Good morning friends. இந்த படம் வந்து கிடச்சிது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே ஏழுமலையான் வந்து திருவேங்கடமுடையான் அப்படியே கண் திறந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்காக தான் இந்த படத்தை நான் எடுத்தேன். இது வந்து மகாலட்சுமி தாயார், பத்மாவதி தாயார் அவங்களோட இதில் இருக்கிற மாதிரி நான் அப்படியே செட் பண்ணி போட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குங்களா? தினம் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் போடுறதுக்கு தான் முயற்சி பண்ணுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவேங்கடமுடையான் அம்மாவின் மனதில் இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தாங்க பத்மாவதி தாயார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவிந்தா ஹரி கோவிந்தா, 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 வெங்கடரமணா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஸ்ரீ வெங்கடேஷாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு படத்துலேயும் ஒரு ஒரு அதிசயம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு இதில் வந்து வேறு ஒரு நகை போட்டிருப்பாங்க, ஒரு ஒரு இதில் இன்னொரு ஜுவல் போட்டிருப்பாங்க, கிரீடம் மாற்றிருப்பாங்க, காசு மாலை ஒன்றில் போட்டிருப்பாங்க, இன்னொன்றில் வந்து மரகதக்கல் போட்டிருப்பாங்க, வைடூரியம் போட்டிருப்பாங்க.
அதற்கு பிறகு சிவப்பு கல்லில் ஒன்று போட்டிருப்பாங்க. காசு மாலை, வைரம், ஒவ்வொன்றில் ஒவ்வொரு அலங்காரம். ஒரு ஒரு நாள் பூ அலங்காரம் நிறையா பண்ணியிருப்பாங்க. அதனால் அவருக்கு சொல்ல வேணுமா, அலங்காரத்துக்கும் அபிஷேகத்துக்கும் நகைக்கும் அவ்வளவு அழகாக சேவை சாதிச்சிட்ருக்காங்க. அப்படியே அவ்வளோ ஒரு அழகுங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல வேணா அழகு. ஏழு ஜென்ம இதில் திருமலா சேனல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீவாரி சேவைன்னு சொல்லிக்கிட்டு அப்படி போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அபிஷேகம், ஆராதனை, திருக்கல்யாண நிகழ்ச்சி, அவ்வளவு தீப அலங்கார சேவை, லட்ச அலங்கார சேவைக்கு அந்த சகஸ்ரநாம அலங்கார சேவை அவ்வளவு அழகாக போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமோ நமக. கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ மதுசூதனா. அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி அம்மாவோட போட்டிருக்கோம், பத்மாவதி தாயாரோட போட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு இதில் கண்களை அப்படியே மறைச்சி இருக்கும், ஒரு ஒரு இதில் வந்து கண்கள் நல்லா திறந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதில் இது ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஐயோ, பூ வைக்க மறந்துட்டேன். இது அழகாக இருந்ததுன்னு இதை எடுத்தேன், பூ வைக்க மறந்துட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மகாலட்சுமியின் மார்பில் திருவேங்கடமுடையான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.